அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த நாளுக்குள்ள கிளாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா யு லா யுஆகிதுகுமுல்லாஹு பில்லக்வி ஃபீ ஐமானிக்கும் வலாகின் யுஆகிதுக்கும் பிமா கஸபத் குலூபுக்கும் வல்லாஹு கஃபூருன் ஹலீம். லில்லதீன யக்லூன மின் நிசாஇஹிம் தரப்புஸு அர்பஅத்தி அஷ்ஹுர் ஃபஇன் ஃபாஉ ஃபஇன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம். வஇன் அஸமுத் த்வலாக் ஃபஇன்னல்லாஹ சமீஉன் அலீம். வல் முத்தலக்கா வல்முத்தல்லகாத்து யதரப்பஸ்ன பிஅன்ஃபுஸிஹின்ன ஸலாசத்து குராஅ வலா யஹில்லு லஹுன்ன அன் யக்தும் யக்தும்ன மா ஹலகல்லாஹு ஃபீ அர்ஹாமிஹின்ன இன் குன்ன இன் குன்ன யுமின்ன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் வயுபூலத்துஹுன்ன அஹக்கு பிரத்திஹின்ன ஃபீ ذلك இன் அராது இஸ்லாஹா வலஹுன்ன மிஸ்லுல்லதி அலைஹின்ன பில் மஅரூஃப் வல் வலிர்ரிஜாலி அலைஹின்ன தரஜா வல்லாஹு அஸீஸுன் ஹகீம். அத்தலாக்கு மர்ரத்தான் ஃபஇம் ஃபஇம்சாக்கும் பில் பிமஅரூஃபின் அவ் அன் தஸ்ரீஹும் பிஇஹ்சான் வலா யஹில்லு லக்கும் அன் தஹுது மிம்மா ஆத்தைத்துமுஹுன்ன ஷைஅன் இல்லா அன் யகாஃபா அல்லா யுகீம யுகீம ஹுதூதல்லாஹ் ஃபஇன் ஹிஃப்தும் அல்லா யுகீம ஹுதூதல்லாஹி ஃபலா ஜுனாஹ அலைஹிமா ஃபீ மஃப் ஃபீ மஃப்ததத் பிஹ் தில்க ஹுதூதுல்லாஹி ஃபலா தஅததூஹா வமன் யத வமன் யதஅத்த ஹுதூதல்லாஹி ஃபஉலாஇக ஹுமுல் ஸாலிமூன். சதக்கல்லாஹுல் அலீம். இதோட தமிழ் மீனிங், மனதில் நாட்டமின்றி பொய்யில்லாமல் அடிக்கடி நீங்கள் செய்யும் வீணான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிப்பதில்லை. ஆனால் உங்கள் உள்ளங்கள் உறுதியுடன் செய்யும் சத்தியங்களுக்காக அதை நீங்கள் நிறைவேற்றவில்லையாயின் அவை அவன் உங்கள் உங்களை குற்றம் பிடிப்பான். அல்லாஹ் குற்றங்களை மிக மன்னிப்பவன், அதிக பொறுமை உடையவன் ஆவான். பேஷக்கல்லா.
தங்கள் மனைவிகளுடன் சேருவதில்லை என்று சத்தியம் செய்து கொண்டவர் கொண்டவர்களுக்கு நான்கு மாதம் தாமதிக்க அனுமதியுண்டு. ஆகவே அதற்குள் அவர்கள் மீண்டும் சேர்ந்து கொண்டால் அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுவான். ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன் மிக கருணையுடையவனாவான். பேஷக்கல்லா. ஆனால் அவர்கள் தவணைக்குள் சேராமல் திருமண முறிவை உறுதிப்படுத்தி கொண்டால் அத்தவணைக்கு பின் தலாக் விவாகரத்து ஏற்பட்டுவிடும். நிச்சயமாக அல்லாஹ் அவர்களுடைய சத்தியத்தை செவியுறுபவன், அவர்கள் கருதிய தலாக்கை நன்கறிபவன் ஆவான். பேஷக்கல்லா. தலாக் கூறப்பட்ட பெண்கள் தங்களுக்கு மூன்று மாதவிடாய் வரும் வரை எதிர்பார்க்கவா எதிர்பார்த்திருக்கவும். அவர்களை அவர்கள் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கொண்டவர்களாக இருந்தால், அல்லாஹ் அவர்களுடைய கர்ப்பப்பையில் சிசுவை படைத்திருந்தால் அதை மறைப்பது அவர்களுக்கு ஆகுமானதல்ல. தவிர ரஜஇயான ரஜஇயான தலாக்கை கூறப்பட்ட அப்பெண்களின் கணவர்கள் சேர்ந்து வாழ கருதி தனக்குள் சமாதானத்தை விரும்பினால் அவர்களை மனைவிகளாக திரும்பிக் கொள்ள அக்கணவர்கள் மிகவும் உரிமையுடையவர்கள். ஆகவே மறு விவாக மறு விவாகமின்றி மறு விவாகமின்றியே மனைவியாக்கிக் கொள்ளலாம். ஆண்களுக்கு முறைப்படி பெண்களின் மீதுள்ள உரிமைகள் போன்றதே ஆண்கள் மீது பெண்களுக்கும் உரிமை உண்டு. ஆயினும் ஆண்களுக்கு பெண்கள் மீது ஓர் உயர் பதவி உண்டு. அல்லாஹ் மிகைத்தவன் நுண்ணறிவுடையவன் ஆவான். ரஜஇயாகிய இந்த தலாக்கை இருமுறை தான் கூறலாம். ஆகவே தவணைக்குள் முறைப்படி தடுத்து மனைவிகளாக வைத்து கொள்ளலாம். அல்லது அவர்கள் மீது ஒரு குற்றமும் சுமத்தாமல் நன்றியுடன் விட்டுவிடலாம். தவிர நீங்கள் அவர்களுக்கு வெகுமதியாகவோ மஹராகவோ கொடுத்தவற்றிலிருந்து எதையும் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு ஆகுமானதல்ல. ஆனால் இருவரும் சேர்ந்து வாழ்க்கை நடத்த முற்பட்ட போதிலும் அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புக்குள் நிலைத்திருக்க முடியாதென்று இருவருமே பயப்படும் சமயத்தில் இதற்கு பஞ்சாயத்தால் பஞ்சாயத்தாக இருக்கும் நீங்களும் அவ்வாறு மெய்யாக பயந்தால் அவள் கணவனிடமிருந்து பெற்று கொண்டதில் எதையும் விவாகரத்து நிகழ பிரதியாக கொடுப்பதிலும் அவன் அதை பெற்றுக்கொள்வதிலும் அவ்விருவர் மீதும் குற்றமில்லை. அவை அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகளாகும். ஆதலால் நீங்கள் இவற்றை மீறாதீர்கள். எவரேனும் அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறினால் நிச்சயமாக அவர்கள்தான் அநியாயக்காரர்கள். நவுதுபில்லாஹி மின்ஹா.